பூமாதேவியிடம் பூமி பாரத்தை தீர்த்து வைக்கிறேன் என்று சத்தியம் செய்து கொடுத்து விட்டு இப்போது பூமி பாரத்தை தீர்த்து வைக்க முடியாமல் திகைத்துக் கொண்டிருக்கின்றார்.
சத்தியம் செய்தி உண்மைதான்.
ஆமாங்க.
இதற்கு ஒரே வழிதான் இருக்கு.
அதை வழி கொண்டு நிறைய விடுங்க.
ஏண்டா?
நாலு வண்டி எரு ஓட்டலான்னு ஏ கரும்பு போடலான்னு வரப்புள்ள.
ஏய் அடச்சே, கசிமாலா, அவர் எந்த வயசு சொல்றாரு, நீ எந்த வயசு சொல்லிங்கிற?
மழையே பெய்யல போடா.
அந்த பக்கம் போனால் அவன் டெய்லி ஒரு குவார்டர் கேட்குறான். அந்த வழியில் போகக்கூடாது.
ஏய் கம்முடா.
ஏண்டா யார் அவனுங்க போடா கட்ட கலப்ப.
கொல்லி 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 கசமன்.
விடுங்க, பெரிய போராட்டம்.
ஒரே
டேய் டேய்
ஏய் கரண்ட்
எவனா கரண்டி வச்சுக்கிறாங்க.
கரண்டியா
இல்லடா. டேய் கரண்ட் கிடையாது, பேஸ்னு வச்சுக்கிறான்.
இந்த போராட்டம் எதுலையும் தலை ஒருத்த கிடையாது. நான்
தலையை விடாத.
விடுங்க விடுங்க.
போடா.
இதற்கு ஒரே வழி என்று உரைத்தேனே, தகுந்த வழி.
என்ன சுவாமி
எப்படிங்க?
எரு ஓடுறது இல்ல, தகுந்த வழி.
அப்போட இந்த வழி வேணாங்க, இந்த வழி ரொம்ப சுத்தாக்குது. இப்படி போய் போனா அப்படி கிட்ட போயிடலாம். வந்தா வசதி.
எங்க போறதுக்கு?
அதை வழி சொல்லிங்கிறாரு.
அடச்சே
போடா.
டேய், இப்படியே குறுக்கு போனா
சொல்லுங்க சுவாமி.
இந்த பாரு.
கெட்டடா கடை. இப்படியே போந்தா கடை கெட்ட.
டேய் ஏண்டா ஒரு தேவேந்திரன் நானே மதிக்கல.
இவன் தேவசபையா?
போடவன.
வழி கேடுங்கடா. இப்படியே குறுக்கு போனா கெட்ட.
ஏய் போடு போடா. ஏய் இரு இரு. ஏய் வேண்டாம். ஏய் சேர்ல யார் உக்காரு?
விடுங்க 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 விடுங்க.
போடா உள்ள. ஏய்
போடா.
சரிங்க, நீங்க அதிகம் கத்தி பேசாதீங்க. உனக்கு ஏற்கனவே ஆட்டோ டொக்கு.
ஏய்
ஆட்டோ டாக்குற டேய்.
பால் போட்டோம்.
சுவாமி
மாமி
அதாவது
பேசுங்க, நீங்க பேசுங்க.
சுவாமி டேய்
ஏய்
தேவேந்திரா,
சுவாமி,
லோக்கல் கோவம் வருதா?
இதற்கு தகுந்த வழி என்று உரைத்தேனே, அது என்ன வழி தெரியுமா?
என்ன வழி?
பூமி பாரத்தை தீர்த்து வைக்க வேண்டும் என்றால் தேவர் மூவர் அனைவரும் ஒன்று கூட்டி ஆலோசனை கூட்டம் செய்தால்
ஆ
ஆலோசனை
ஒருவர் இல்லை என்றாலும் ஒருவர் தகுந்த உபாயம் உரைப்பார்கள்.
சுவாமி. அப்படியா?
பூமி பாரத்தை தீர்த்து வைப்பதற்காக சுலபமான வழி
அரைப்படிதான்.
நல்ல வழி பிறக்குமா?
ஆமாங்க.
லிகிதத்தை கொடுக்க வேண்டும். முதலில் யாருக்கு கொடுப்பது?
யாருக்கு?
முதல் அழைப்பு யாருக்கு?
யார் கொடுங்க, யார் சொல்லுங்க சொல்லுங்க.
யாருக்குடா?
நீ தான் பண்ணு.
மாத்தாள் போடு.
முதல் அழைப்பு யாருக்கு?
யாருக்கு?
சூரிய பகவான்.
சூரிய பகவானுக்கு தான் கொடுக்க வேண்டும்.
அடே
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். ஒண்ணுமே தெரியாதவருக்கு உணர்ச்சோட்டம் கொடுத்து அவர் பாவம் ஏதோ இப்படி அப்படி முயற்சி நடந்தாரு. அதாவது தேவர் மூவர் அசதி பலர் அனைவரும் கூட்டம் கூட்டி ஆலோசனை கூட்டம் கூட்ட வேண்டும். ஒருவர் இல்லை என்றால் ஒருவர்.
நல்ல
ஒருவர் தகுந்த உபாயம் உரைப்பார்கள்.
இப்ப நாங்க யாருக்கு முதல் அழைப்பு கொடுக்கணும்?
முதல் அழைப்பு சூரிய பகவானுக்கு.
ஓஹோ, அதானே
லிகிதம்.
நாங்க பார்த்துக்கோ, நீங்க போங்க
நாங்க அனுப்புறேங்க.
கொண்டு வரீங்க.
நான் வருகிறேன்.
போங்க.
டேய் தாயா டேய்,
ஐயா,
ஓ
நல்ல உபாயம் கூறிவிட்டார்.
ஆமாங்க,
ஆமாங்க.
இப்பொழுது தேவரை மூவரும் யாவரும் அழைத்து ஒரு ஆலோசனை கூட்டம் செய்ய வேண்டும்.
ஆ சரிங்க. ஆ
முதல் முறையாக யாருக்கு? சூரிய பகவான்.
சூரிய பகவானுக்கு
சூரிய பகவான்
ஏற்பாடு அழைப்பு.
நான் கொடுத்துறேன். டேய், சூரிய பகவான் லிகிதம் கொடுத்துட்டு வந்துரு.
அப்படி ஆகட்டும். புறப்படு.
வந்து
பெரிய போராட்டமாகுது. ஒரு மனுஷன் யார் எந்த வேலையா கவனிப்பான்? இங்க வந்து பல நாடு பள்ளிக்கு இது கொடுக்கணும். வாங்க வாங்க ஐயா கிளம்பிட்டாருங்களா? தேவலோக ஐயா கிளம்பிட்டாருங்களா? சூரிய பகவான் கிளம்பியாச்சு. ஐயா கிளம்பிட்டாருங்களா?
நான் தான்டா கிளம்பிட்டேன்.
எங்க
பகவானுக்கு பதிலாக நான் தான் வரேன். போலாமா?
யார் ஐயாவுக்கு பதிலா?
ஆமா ஆமா.
சூரிய பகவானுக்கு பதிலா? ஆடா வேலையை பாருங்க.
ஐயோ ஐயோ,
சைலாய் தேவலோகம்னா சாதாரண லோகமாது.
என்ன?
தேவர் மூவர் அஷ்டத்துக்கு பாலர்கள் எல்லாம் வருவாங்க.
ம் ம்
அந்த கூட்டத்தில் நீ வந்தா எங்க மெரிப்பட்டு கீழே சாவியோ? ஏன்னா உனக்கு அங்க இன்னும் குறைவு.
ஆமா
அந்த கூட்டத்தில் வந்தா உனக்கு மாலையோ மரியாதையோ வரவேற்பு உனக்கு கிடைக்குமா?
ஆமாண்டா, அதை பற்றி தான் நானும் யோசித்துக் கொண்டிருக்கிறேன்.
அதுதான் ஐயா வர சொல்ல டைம் ஆகுது.
இதை பாரு, நான் பொன்னாட்டுக்கு போயே ஆகணும்.
ஆ
ஏதாகிலும் வழி இருந்தா சொல்லலாம்.
எனக்கு எதுவும் தெரியாதுங்க.
புதுமையான வழியா இருந்தாலும் சொல்றேன்.
எது இல்லைங்க, எதுவும் தெரியாதுங்க.
உன்னை வழி காட்டும் பாரு, என்ன அடிக்கணும். ஏய், அருமையான வழி இருக்கு.
என்னங்க எப்படி எப்படி?
இந்த வடிவத்தோடு அங்கு சென்றால் அல்லவோ இந்திரனை பார்த்து வரவேற்பு கொடுக்க மாட்டார்.
ஆமா,
மாற்றுகிறேன் உருவத்தை. அழகான ஒரு பெண்ணுடிவம் தாங்கி சென்றால் நான்.
யாரு யார் நீயா?
ஆமா.
அடா வேலையை பாருங்க.
என்னடா?
வெறும் பெண்ணூரம் தாங்க போறீங்களா?
ஆமா.
இல்ல, உன் மேல நம்பிக்கை கிடையாது.
ஏ டேய் அன்பு,
உன் மேல எனக்கு நம்பிக்கை கிடையாது. நீ தேவலோகம் பெண் உருத்த வரனா முதல்ல அந்த பெண் உருத்தம் இங்கேயே பார்த்தாகணும்.
ஆ, என் தாய் கொடுத்த வரம் இருக்கு.
அப்பதான் உன்னை நம்புவேன்.
எந்த நேரத்திலும் எந்த வடிவம் வேண்டும் என்று எடுக்க சக்தி எனக்கு இருக்கு.
அப்புறம் பெண் உருத்த பார்க்கணும், அப்பதான் நம்புவேன்.
என் உருவத்தை நீ பார்க்கணும். எவ்வளவுதானே? ஓடியா ஓடியா ஓடியா.
பாக்குறேன் பாக்குறேன் பாக்குறேன்.
எப்படி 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 எப்படி?
கபடி கபடி கபடி. என்ன என்ன நான் இழிச்ச வாயினா? நான் என்னை பார்த்தா உனக்கு எப்படி இருக்குது? உனக்கு நான் அழகிய பெண் ஒருத்தர் வர போறேன்டா.
என்னடா
என்ன அங்க அசைவுகள், என்ன ஆடல், என் பாடல் அப்படின்னு எங்க பாடுறான்னு இந்த ஆண் ஒருத்தர் தான் நின்னுங்கிற.
ஏன்டா இங்க ஆடி காட்டினா நீ பார்க்கல?
எங்க ஆடி காட்டினா ஆவணில காட்டணும்னு
டேய், அப்ப நீ இது வரைக்கும் நீ எதை தான் பார்த்துருந்த?
நீ என்ன சொன்ன? என் காலையே பார்த்துங்க வாடான்னு.
ஆ,
உன் காலையே பார்த்துன்னு வர அந்த ஆண் ஒருத்தர் நிக்கிற.
மூதேவி மூதேவி.
என்ன?
ஏண்டா கீழவே பார்க்காத, மேலையும் பாரு, அப்பதான் தெரியும்.
இம்முறை நான் பாக்குறேன், இப்ப பாக்குறேன்.
ஓடியா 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 ஓடியா.
நான் தான் சூரியனுக்கு தேர் ஓட்டுக்குடி, என் பேர் தான் அருணன். தேவலோக செல்ல வேண்டும், வாடா என் பின்னாடின்னு சொன்னேன். இன்னும் வரை காணுமே, எங்க சென்றிருப்பான் பார்க்கலாம்.
ஆஹா ஆடா போயா.
என்ன வந்து அடிக்கிற? அடா சோம்பேறி.
ஆடாடாடாடாடா. அருண பெண்ணு உருவம் தாங்கி வரேன்னு சொன்னா இது ஒரு ஆளை காணோம். ஆனா இந்த இடத்த பார்த்தா சரி, என்ன சூப்பர் ஃபிகர், நைஸ் ஃபிகர். ஆஹா, ஏய் நீ அழகான அழகான பெண்ணு தானே?
ஏய், யாரவன்? ஆமா.
உன்னை பார்த்து என் மனசே சரியில்லை.
என்ன?
உன்னை பார்த்ததுல எனக்கு லவ் அப்படியே கவுது.
ஏய், என்ன சொல்ற நீ?
ஏய், சூப்பர் ஃபிகர், நைஸ் ஃபிகர்.
ஐயோ ஐயோ,
உன்னை பார்த்து என்னடா துணி கடையை வச்சுக்கிறாங்க?
ஆமா.
என்ன அந்த தீபாவளிக்கு வச்சுக்கிறாங்களா போனில?
ம்,
ஒரு இந்த ஆஹா, என்னை பார்த்தா ஒரு பயமே இல்லையா உனக்கு?
உனக்கு என்னடா பயப்படுறது?
உன்னை பார்த்து என் மனசே சரியில்லை.
ஏன் சரியில்லை?
லவ் கவுகிறது, நரம்புகள் முறுக்கேறி விட்டது.
அவும் ஆள் ஏமாந்த சொல்வோம்.
அது அடக்கு அடக்கிற அடக்கிற சக்தி எனக்கு கிடையாது.
ம்
ஆஹா, ஓ my dear lady, நான் உனக்கு பொருத்தமான ஜோடி. நாம இருவரும் காதல் கீதம் பாடி ஏறி செல்வான் அந்த மொட்டை மாடி.
ம், ஆ,
உனக்காக வாங்கி வச்சுக்கிற 4 ஜோடி பாடி, அத போட்டுக்கனா துடிக்க நாடி.
ஐயோ, ஏய்,
இப்ப என் கிட்ட வாடி, எனக்கு கம்பெனி கொடுக்குறாயா? ஒரு பையில புது ஆள் பார்க்கும்போது உன்னை பார்த்து என் மனசே சரியில்லை.
ஏன் பயப்படணும்? எதுக்கு பயப்படணும்?
ஆஹா, தோல் இல்லாத சூப்பர் ஃபிகர்.
மனசு
பொண்ணு தானே நீ?
நான் பெண்ணு தான்.
பொண்ணா?
ஆமா.
படிக்கண்டானு
டேய், நான் தெரியாதா?
பெண்ணு தானே?
இல்லடா, நான் ஒரு ஆண்ட்ரா.
ஆ, ஏய், யார யார்கிட்ட நீ புழு அடிக்கிற?
டேய், புழு அடிக்கிறா.
புழு அடிக்காத.
நான் ஆண் மகன்டா.
உன்னை பார்த்து என் மனசு சரியில்லை. நீ ஆம்பளை கிடையாது, நீ அழகான பெண்ணு தான்.
டேய்,
ஆஹா, தோல் இல்லாத என் பலாப்பழமி, சுவை தரும் பணம் பழமி, தித்திக்கும் தேங்காயி, என் திகிட்டாத மாங்காயி, புளிக்காத முந்திரிக்காயி, என் போதை தராத பாக்கெட்டு சாராயமி.
தோல் இல்லாம. ம், டேய், ம்,
வா, அத்தானை கட்டி அணைத்து ஒரே முத்தம்.
ஐயோ, என்னடா டேய்,
வா, நமக்கென்ற ஒரு உலகம்.
என்னடா சொல்வதை கேளுடா.
ஆய், ஓட நினைச்சா உடம்புல ஒட்டு உரி விடுவேன், சொல்ல ஊத்த முடியாது.
ஐயோ ஐயோ, சொல்வதை கேளுடா. டேய், ஆண் மகன்டா நானு.
ஆய், அழகான பெண்ணு, நீ அழகான பெண்ணு, என் கிட்ட நின்னு எதனா ஒண்ணு பண்ணு.
டேய், வேணாடா சொல்வதுக்கு. ஐயோ, யார வர முடியாது.
வா கண்ணி, நமக்கென்ற ஒரு உலகம் ஆண்டவன் படைத்திருக்கிறான்.
ம்,
வெண் புறாக்களை சிறகடித்து பறக்கலாம் கண்ணி.
பறக்கலாம்.
ஆஹா, உன் காலில் கூட
ஐயோ அம்மா, அது என்ன போராட்டமா?
நீதான் மனசு வைக்கணும்.
ஏன்
நீதான் பெரிய மனுஷன் ஆகணும்,
யார் பெரிய மனுஷன் ஆகணும்? நான் ஆயிட்டேன்.
பெரிய மனதை வைக்க வேண்டும். வா கண்ணி வா.
ஓஹோ,
ஆஹா, உன்னை பார்த்ததும் என்ன எப்படி எனக்கு வர்ணிக்க முடியவில்லை.
என்னடா வர்ணிக்க போற?
அழகான பெண்ணு தானே?
பெண்ணு கிடையாது.
அழகான ஒரு பாட்டு நீ பாட வேண்டும், நான் அதை ரசிக்க வேண்டும்.
ஐயோ,
அப்பதான் என் ஆத்மா சாந்தி வருவாள், சாந்தி வருவாள்,
அப்படியா? சாந்தி
சாந்தமடையும்.
சாந்தமடையும்.
ஆ ம் ஆ
ம், பாட வேண்டுமா? ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு, ஊருக்காயா நான் இருப்பேன். ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு, ஊருக்காயா நான் இருப்பேன். எலுமிச்ச மரம் வேண்டுமா, நாத்தங்காய் வேண்டுமா, நெல்லிக்காய் வேண்டுமா, மாங்காய் வேணும், இஞ்சி பூண்டு புதினா, 8 வகை ஊருக்காயா நான் இருப்பேன்.
நாத்துங்க வேணாம். சுத்தி விடு, சுத்தி விடு.
எட்ட வந்து தொட்டுக்காயா ஊருக்காய.
புடி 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 புடி. அப்படியே உள்ள செய்கிடு. ஏ மொல்ல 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 உள்ள செய்கிடு. மொல்ல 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 மொல்ல. ஆ ஐயா
மூதாவி மூதாவி சனியன.
ஐயோ அடா போய் அப்படி. சூப்பர் பிகர், நைஸ் பிகர், என்ன மாதிரி ஆடினா என்ன மாதிரி பாடினாயா. ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு. எந்த பை கூட பயம்பா. ஐயோ ஏம்பா இந்த பக்கம் ஐயோ என்ன மாதிரி ஆடினா என்ன மாதிரி பண்ண லட்டு மாதிரி இருந்தாலாப்பா.
ஏண்டா இதே அந்த உருவம் நான் தான்டா,
ஏப்பா இப்ப அழகிய பெண் உருவா.
நானே தான்.
அரணா அரணா, ஐயோ அருணா அருணா, இந்த உருவம் வேணாம்.
அரணாவா? டேய் ஐயோ
நீ அந்த பெண் உருவத்தை காட்டி என் மூட அவுட் பண்ணாத.
டேய் என்னடா என்னாச்சு?
இந்த உருவம் வேணாம் எனக்கு, நீ அந்த உருவத்தையே காட்டு.
டேய் அப்படியா?
லவ் அப்படி கவுது.
ஐயோ ஐயோ ஏன்டா கெட்டு போறீங்க?
ஐயோ அதான் எனக்கு ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு.
சரி ஓடியா.
பர்பி பர்பிதா பாலக்காட்டு பர்பிதா குல்பி குல்பிதா குத்தாலத்தை குல்பிதா பர்பி பர்பிதா பாலக்காட்டு பர்பிதா குல்பி குல்பிதா குத்தாலத்தை குல்பிதா லட்டு லட்டுதா காடு லட்டுதா மெட்டி மெட்டிதா மயிலாப்பூர் மெட்டிதா சின்ன சின்ன தோசை இது சிந்தாமணி தோசை
எங்க வாண்ண ஓடுறது காதலிக்கின எங்க தான் ஊரை சுத்த டாமட்டியா எங்க போயிருந்தா? லட்டும் வேணாம் மூட்டியும் வேணாம். வாரா வாரா.
சின்ன சின்ன தோசை இது சிந்தாமணி தோசை தின்ன தின்ன ஆசை உனக்கு தினமா எங்க பூசை பட்டா போட்டு விற்காதீங்க தொட்டா போட்டு சுத்தாதீங்க
ஊத்திக்கம்மா.
பட்டா போட்டு வாங்க. உன்னுடைய சந்தேகம் தீர்ந்து விட்டதா?
அருணா அருணா, இந்த உருவத்தோடு போனா தேவலோகத்துல வெற்றி மாலை வரவேற்பு மாலை உனக்குத்தான்.
நான் யார் என்று? ம்
இப்படியே போனா அந்த கூட்டத்தில் உன்னை யாருன்னு கண்டுபிடிச்சிடுவாங்க.
ஆமா.
அங்க பார்த்தா ஐயா தேவலோக பெண்கள் ரம்பா, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை 4 பெண்கள் நாட்டியம் ஆட போறாளுங்க.
ஆஹா ஆமாண்டா. ம்
அந்த கூட்டத்துல நீ போய் சேர்ந்துக்க, நீ யாருன்னு தெரியாது. இங்க தான் கவனிக்கல, அங்க வந்து என்ன கவனிக்கணும். ஓடு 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 ஓடு.
கவனிக்கிறேன்டா. மாலை மரியாதை எனக்கு தான் கிடைக்கும்.
வெற்றி உனக்கு. ஓடு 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 ஓடு.
ஒடியா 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 ஒடியா.